அறம் கேட்க காத்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கையின் அன்றாட நிகழ்ச்சிகளை காப்பியமாக காண்பது நமக்கு எல்லோருக்கும் பிடித்தமான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் இனிப்பை உட்கொள்ளுகிறோம். அந்த இனிப்பை வாயிலே வைத்து சுவைக்க தொடங்குகிறோம். அப்போது வெளியிலே இருந்து மிகப்பெரிய ஒலி கேட்கிறது. மிகப்பெரிய ஏதோ போராட்டம் நடப்பது போன்ற ஒரு காட்சி அங்கே நடந்தேறுகிறது. உடனே நாம் வாயிலிட்ட அந்த சுவையான இனிப்போடு வெளியே சென்று விடுகிறோம். அங்கே நடக்கின்ற காட்சிகளை எல்லாம் நாம் காண்பதிலேயே நம் கவனம் இருக்கிறது. ஒரு 10 நிமிடம் அங்கே சம்பவங்கள் நிறைய நிகழ்ந்திருக்கின்றன. பிறகு நாம் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புகிறோம், உள்ளே வருகிறோம். அதற்குள்ளாக நாம் வாயிலிட்ட அந்த இன்பமான இனிப்பு கரைந்து உள்ளே சென்று விடுகிறது. அப்போது நினைக்கிறோம், ஆஹா, நாம் இனிப்பு சாப்பிட்டு கொண்டிருந்தோம் அல்லவா என்பதை நினைத்து பார்க்கிறோம். ஆனால் அந்த சுவையான இனிப்பு நம்மிடையே அந்த உணர்வினை ஏற்படுத்தவில்லை. ஆழமான பதிவு எதையுமே ஏற்படுத்தாமல் அது கரைந்து உள்ளே சென்று விடுகிறது. இதற்கு முக்கியமான காரணம் என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். மனமா அல்லது வேறு ஏதாவதா என்பதை சிந்திக்க வேண்டும். இதனுடைய தொகுப்பாக நாம் காண்பது, நாம் நமக்கு தேவையற்ற அவசியமில்லாதவற்றில் நம் மனதை செலுத்திவிட்டு அவசியமான அந்த சுவையை நாம் சுவைப்பதிலே, இன்பம் காண்பதிலே நாம் லயிக்காமல் இருந்துவிட்டோம் என்பதாகும். இதனுடைய தொகுப்பு எதுவென்றால், நாம் நிகழ்காலத்திலே வாழவில்லை. அந்த நேரத்திலே தேவையற்றதை மனதிலே எண்ணி நிகழ்கால இன்பத்தை தவற விட்டு விட்டோம்.
இது போலதான் மாணவ வாழ்க்கை பருவத்திலேயும் வகுப்பறையிலே கவனிக்காமல் இருந்துவிட்டு பாடங்களிலே குறைந்த மதிப்பெண் பெறுவதும் நம்முடைய மாணவர்களுடைய இயல்பாக இருக்கிறது. அப்போ மக்கு மாணவன் என்பது யாரும் இல்லை. அவர்களுடைய கவனக்குறைவு, கவனச்சிதறல் தான் அந்த நிகழ்கால வாழ்க்கையிலே வாழாமல் விட்டு தேவையானவற்றை எடுக்காமல் தேவையில்லாதவற்றை எல்லாம் மனதிலே போட்டுக்கொண்டதுனால அவர்களுடைய வாழ்க்கையிலே சறுக்கல் ஏற்பட்டது என்பதையும் உணரலாம். இதெல்லாம் சாதாரணமாக நாம் கடந்து போகின்ற செய்தி. ஆனால் சமணம் இவ்வாறு ஒரு சிறு நிகழ்ச்சியை கூட விடாமல் ஒவ்வொன்றிற்குமே ஒரு முக்கியத்துவத்தை கற்பிக்கிறது. இந்த நிகழ்காலத்தில் வாழ்வதை பற்றி மிகப்பெரிய அளவிலே நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாம் சிந்தித்து பார்த்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் நிறைய செய்திகளை கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதுதான் ஜெயின சமயத்து யோகம் என்பதாகும். ஆக நிகழ்காலத்திலே வாழ்வதுதான் நம்முடைய வாழ்க்கை நெறிமுறை என்பதையெல்லாம் நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஆச்சாரியர் குந்தகந்தர் தம்முடைய பாரச அனுவேகா என்ற நூலிலும் அடுத்து வருகின்ற சமயசாரம் என்ற மிகப்பெரிய காப்பியத்திலும் இதை பற்றி விரிவாக கூறியிருக்கிறார், நிகழ்காலத்திலே வாழ்வதை பற்றி. ஆக கடந்த காலம் கடந்து சென்று விட்டது, அதை நாம் எந்த வகையிலும் அடைய முடியாது. எதிர்காலம் என்பது நிச்சயமற்றது, எப்படி இருக்கப் போகின்றது என்று தெரியாது. ஆக நிகழ்காலத்திலே வாழ்வதுதான் நம்முடைய யோக நெறி என்பதும், அதுவே நம்முடைய தியானத்தின் அடிப்படை என்பதும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதைத்தான் நாம் இப்போது காணுகின்ற சத்திர சூடாமணியினுடைய இரண்டாவது கவியும் சொல்லுகிறது. இன்றைக்கு அந்த இரண்டாவது கவியை பார்க்க போகிறோம். சம்க்ஷேபேண பிரஷ்யாமி சரிதம் ஜீவகோத்பவம் பியூஷம் நகி நிகிசேஷம் பிபனேவ சுகாயதே என்பது இந்த இரண்டாவது கவி. இதனுடைய சொல் கட்டமைப்பு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நமக்கெல்லாம் கொடுக்கிறது. மிகப்பெரிய செய்திகளை உள்ளடக்கியதாக இது விளங்குகிறது. இதில் மூன்று செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன. மிக முக்கியமான அறம் சார்ந்த செய்திகளை நாம் காண முடிகிறது. முதலிலே ஜீவகோத்பவம் என்ற ஒரு சொல்லை கவனிக்கிறோம். ஜீவன் என்றால் ஜீவன்கள் அல்லது உயிர்கள் என்பதாகும். ஆக இந்த நூலினுடைய ஆசான் நம்முடைய ஓடையத்தேவர் அவர்கள் எல்லா உயிர்களையும் இந்த உலக இயல்பினை ஒரு பறவை பார்வையிலே பார்க்கிறார். பேர்ட்ஸ் ஐ வியூ என்று சொல்லுகிறோம் அல்லவா? அந்த பறவையினுடைய பார்வையை பார்க்கின்ற பொழுது கீழே இருக்கின்ற ஜீவன்களெல்லாம் எதற்காக இப்படியெல்லாம் அலைகின்றன என்ற ஒரு எண்ணம் தோன்றுகின்ற காட்சிகள் எல்லாம் கூட காண முடியும். அதுபோல இந்த ஜீவகோத்பவம் என்பது பொருள் என்னவென்றால் ஜீவன்களுக்கு இடையேயான என்பதாகும். அடுத்தது சரித்தம் என்பது ஜீவன்களுக்கு இடையே ஆன அந்த சம்பவங்கள் சரித்திரமாக நம்மிடையே கொடுக்கிறார். இந்த ஜீவன்களுக்கிடையே இந்த சம்பவங்கள் எப்படி நிகழ்கின்றன என்பதை பார்க்கின்ற பொழுது ஜீவன்கள் காலகாலமாக தொடக்க காலம் முதலாக வினையின் கட்டுப்பாட்டிலே இருந்து உடலை பெற்று மேலும் மேலும் வினைகளை சேர்த்து கொண்டு ஒன்றோடு ஒன்று சம்பவிக்கின்றன, ஒன்றோடு ஒன்று இயைந்து சம்பவத்தை ஏற்படுத்துகின்றன, சரித்திரமாகிறது அதுவே என்பதும் இந்த சொற்றொடரினுடைய பொருளாக நாம் காண்கிறோம். அடுத்ததாக பியூஷம் நகி நிசேஷம் பிபனேவ சுகாயதே என்ற சொற்றொடர் இது எதை குறிக்கிறது என்றால், இதனுடைய பொருள், ஒருவன் அமிர்தத்தை சிறிது சிறிதாக அனுபவித்து பருகுகிறான், அவனுக்கு மட்டுமே அந்த அமிர்தத்தினுடைய பலன் கிடைக்கும். அவன் மட்டுமே அந்த அனுபவத்தை பெற முடியும், சுகத்தை அடைய முடியும். அது அல்லாமல் அனுபவத்தை சுவைக்காமல் மனமொழி மெய் எல்லாவற்றிலுமே வேறுபட்டு அந்த சுவை தெரியாமல் போனால் அவனுக்கு அமிர்தத்தினுடைய அனுபவம் கிடைக்காது. ஆகவே இந்த நூலை நீங்கள் முழுமையாக கற்க வேண்டும். அப்போதுதான் இந்த அமிர்தம் சுவையாக உங்களுக்கு தெரியும். ஆக நிகழ்காலத்திலே வாழ்வதை இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிறார். அடுத்ததாக இதிலே புதைந்துள்ள மற்றொரு பொருள், சாதாரணமாக அமிர்தம் என்பது நாம் யாரும் இதுவரையிலே கேள்விப்பட்டதில்லை. அதை பற்றிய சொற்கள் மட்டுமே நமக்கு நூல்களிலே கிடைக்கின்றன. அமிர்தம் என்பது தேவாமிர்தம், சுவையானது என்பதெல்லாம் செய்திகள் மட்டுமே. இதை ஒரு பாத்திரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அதனுடைய சுவையோ அனுபவமோ நமக்கு கிடைக்காது. அதை எடுத்து வாயிலே இட்டு சுவைக்கின்ற பொழுது அந்த முயற்சி தான் நமக்கு முழுமையை பெற்றுத்தரும். ஆக முயற்சி என்பதிலே சமணம் மிக கவனமாக இருக்கிறது. அந்த முயற்சி தான் புருஷார்த்தம் என்ற நற்செயலாகும். ஆக ஒரு செய்தியை சாதாரணமாக விட்டு சென்று விட்டால் அதிலே பயனில்லை. அதிலே இருக்கின்ற நற்செயல்களை எல்லாம் புருஷார்த்தத்தின் மூலமாக முயற்சி செய்து ஒழுக்கத்தை கடைபிடிக்கின்ற பொழுது முக்தி கிடைக்கும். அதுவே இன்பம், நிலையான இன்பம் என்பதை இந்த சத்ர சூடாமணியினுடைய வாதி பசிமர் வாதிட்டு சொல்லுகிறார். இந்த சத்ர சூடாமணியை கற்பதன் மூலமாக நாமும் நற்பெயரை அடைவோம் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.